அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர், சென்னையிலிருந்து பேசுகிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த சூரியனுடைய காரகத்துவத்தை தான் சொல்ல போகிறேன். இப்போ சூரியன்னா என்ன அமைப்பு, சூரியனால் என்ன வேலை கிடைக்கும், சூரியன்னா எது எதுக்கு அதிபதி, எந்தெந்த இது சூரியனால் இயங்குது, அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறது நல்லது, கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. இப்போ சூரியன்னா குடும்ப தலைவன், வலிமைக்கும் பலத்துக்கும் ஆதாரம், உடல் உயிர் வாழ தேவையான சக்தியை வழங்குவது சூரியனே, கருத்தில் கொள்ளுங்க. வெற்றி, ஞானம், புத்தி கூர்மை, புகழ், செல்வம் இதெல்லாம் பெற சூரியனின் பலம் இருக்க வேணும், கருத்தில் கொள்ளுங்க. சூரிய பலம் குறைந்தால் உடல், மனம், உணர்வு ரீதியாக பிரச்சனைகள், அவமானம், அதிகாரம், கௌரவம், தந்தை, குறிக்கோள், நிர்வாகம், அரசியல், தலைவன், அரசன், ஆத்மா, தனித்தன்மை, உடல் நலம், தத்துவம், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, விவேகம், உறுதி, ஆண்களின் வலது கண், பெண்களின் இடது கண், அதிகாரம், கோட்டைகள், வெப்பம், வாய், குரல், மூளை, சிவன் வழிபாடு, கசப்பு, முதுமை, வயிறு, கால்நடைகள், சிவப்பு, மாணிக்கம், பொது வாழ்வு, காய்ச்சல், பித்தம், இரத்த அழுத்தம், மார்பு நோய், தலைவலி, டைபாய்டு, வலிப்பு, செம்பு, ஆபரணங்கள், துணிவு, நிலம், பயணம், வனம், கிழக்கு, ஆரஞ்சு, தங்கம், கோதுமை, ரசாயன பொருட்கள், ஆண் தன்மை, அதிர்ஷ்டம், உயர் பதவி, வெற்றி, நம்பிக்கை, வங்கிகள், பொற்கொல்லன், மருத்துவர், கோயில்கள், அரசு பதவிகள், மக்கள் தலைவர்கள், தேவாலயங்கள், இதெல்லாம் சூரியனுக்கு சம்மந்தப்பட்டது, கருத்தில் கொள்ளுங்க. வெற்றியோ தோல்வியோ வியாதியோ எதுவாக இருந்தாலும் இதன் அடிப்படையிலே வரும். சூரியனுக்கு வந்து எண் வந்து ஒன்று, ஒன்னாம் என்று கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.